வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறத எப்படி தைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இதோட கட்டிங் வீடியோ வந்து இதுக்கு முதல்ல வீடியோவில் அப்லோட் பண்ணிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ப்ளவுஸை முதல்ல அந்த சின்ன சின்ன பீஸ் எல்லாம் இருக்கும் பாருங்கள், இதெல்லாம் தைக்கலாம். அந்த ஊக்குப்பட்டி வீப்பட்டி தைக்கிறதுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சு தான் ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சின்ன சின்ன கிராஸ் பீஸ் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணணும். இப்போ அந்த கிராஸ் பீஸ் வந்து நான் எப்படி வச்சு ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு பீஸ்க்கு மேலே இன்னொரு பீஸை வந்து ஆப்போசிட்டில் எடுத்து வைக்கணும். அப்போ அந்த மாதிரி வைக்கும்போது அந்த பீஸுக்கு நடுவில் வந்து ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு வி மாதிரி வரும். அந்த வீல தையல் போட்டு அடுத்த வி வரைக்கும் கொண்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பீஸ் வந்து நேரே கிடச்சிரும். கிராஸாக கட் பண்ணி வச்சுருக்க பீஸ் வந்து ஒரே மாதிரி நேரே கிடச்சிரும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய நூலெல்லாம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த கிளாத் எல்லாமே அங்கங்கே நீட்டிகிட்டு நிற்கும். அதெல்லாம் ஒரே அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அந்த பீஸை நம்ம அப்படி நேரே எடுத்து பார்க்கும்போது பிசுறு தெரியாத அளவுக்கு நீட்டமாக இருக்கணும், அவ்வளோதான். அடுத்தது வந்து பட்டி தைக்கணும். இந்த கிளாத்தில் வந்து பட்டிக்கு கொஞ்சம் கிளாத் அதிகமாகவே இருந்தது, அதனால் நான் இதிலேயே பட்டி வந்து வச்சுட போகிறேன். அந்த திக்னஸ்க்காக மூணு பீஸ் வந்து கொடுக்கணும். அந்த பீஸை வந்து நான் இந்த கிளாத்துலேயே கொடுத்துட போகிறேன். இது கை கட் பண்ணதுக்கப்புறமா நீளமாக கிடைச்ச பீஸ் தான். இதை வந்து மூணு மடிப்பாக மடிச்சிருக்கேன். இது அகலம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுனால இப்போ இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிட போகிறேன். ரெண்டு பட்டி வைக்கணும் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி முதலே கட் பண்ணி வச்சிட்டோன்னா கொஞ்சம் நமக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பட்டியை வந்து ரெண்டாட்டு பிரித்து வச்சுருந்தோம் பாருங்க, அதில் வந்து ஒன்று நம்மளை பார்த்து வைக்கணும், இன்னும் ஒன்று ஆப்போசிட்டாக பார்த்து வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டு பட்டியுமே இடது பக்கம் ஒன்று வலது பக்கம் ஒன்று சரியாக வந்துடும். அதுக்கப்புறமா நகத்தால் நல்லா கீறி விட்டுட்டு அப்படி திருப்பிட்டு ஒரு காலிஞ்சி அளவுக்கு தையல் போட்டுடலாம். இது வந்து நம்ம மற்ற கிளாத்து வேறு கலரில் எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி எந்த பொசிஷனில் தைச்சாலுமே நமக்கு வந்து கடைசியில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரே லெவலுக்கு வந்துடும், அது பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து வேறு அடியில் வேறு கிளாத் கொடுத்துட்டு நல்ல கிளாத்தை மேலே வச்சு தைக்கும்போது கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்கும். இப்போ ரெண்டு பட்டியுமே நான் வந்து அளவு பட்டியோட அளவுக்கு சரியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இதே மாதிரி சரியான அளவில் கட் பண்ணி எடுத்து வச்சோம் அப்படின்னா தான் தைச்சி முடித்ததுக்கப்புறமும் நமக்கு சரியான அளவு வரும். இப்போ வந்து இந்த ரெண்டு பட்டியும் ஒரே மாதிரி கட் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம அந்த டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. அந்த மார்க்கிங் பகுதி வந்து உள் பக்கமாக வர்ற மாதிரியும் கவனிக்கணும். ஷோல்டர் வந்து நான் வந்து பிரித்து விடையில அப்படியே தான் வந்து அதை பிடிச்சிட்டு அதில் ஒரு கால் இன்ச்சுக்கும் கொஞ்சம் கூடுதலாகவும் தையல் போட்டுட போகிறேன். நம்ம அந்த ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு எல்லாம் சேர்த்து தான் தையலோட அளவுகள் வந்து விட்டுருக்கோம். அதை வந்து கவனித்து ரெண்டு தையல் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க இந்த இடத்துல.
நம்ம மார்க் பண்ணிடுறதுக்கு மேலேயே டாட்டை வந்து அப்படியே பிடிச்சி விட்டுறலாம். ஏன்னா அந்த டாட்டோட அகலம் எல்லாமே மார்க் பண்ணி தான் வச்சுருக்கோம். இப்போ சென்டர் டாட்டும் அதே மாதிரி நம்ம கட் பண்ணி அந்த ஊசியை வச்சு குத்தி வச்சுருந்தோம் அந்த இடத்துக்கு அளவுக்கு வந்து பிடிச்சிடலாம். இதோட கட்டிங் வீடியோ வந்து போன வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோவை மட்டும் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் புரியாமல் கூட இருக்கலாம். அதனால் இது எப்படி கட் பண்ண அப்படிங்கிறதையும் நீங்கள் வேணால் பார்த்துடலாம். இப்போ இன்னொரு பக்கத்துலேயும் அதே மாதிரி உள் பக்கத்தை கவனிச்சுட்டு நம்ம வந்து இந்த டாட்டெல்லாம் பிடிச்சி விட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த டாட்டு ஒவ்வொரு தையலோட விட்டுறாதீங்க, கண்டிப்பாக அதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டுருங்க. அப்போ தான் உழைப்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரெண்டு பக்கத்துலேயுமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம தச்சு வச்சுருக்க பட்டியை வந்து இதில் ஜாயின் பண்ணிடலாம். எப்போவுமே தச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்திருந்த அளவுகளில் தைச்சிருக்குமா அப்படிங்கிறதே ஒரு டைம் வந்து பார்த்துக்கிடுங்க. ஏன்னா பிரித்து தைக்கிற வேலை வந்து கிடையாது. அப்போ நம்ம சீக்கிரமாக ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி இருக்கும். பட்டி வந்து அடியில் இருக்குது. இப்போ நான் தைக்கிறது வந்து இடது பக்கத்தில் உள்ள பீஸு. அந்த டாட்டெல்லாம் பிடிச்சி வச்சுருக்க கிளாத்து வந்து மேலே இருக்குது. அந்த இடத்துல இருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு தையல் போட்டு இந்த மாதிரி நம்ம வந்து முடித்து எடுத்துக்கிடலாம். அடுத்தது வலது பக்கம் அந்த உடம்புல உள்ள கிளாத்து வந்து கீழே இருக்குது, பட்டியோட பீஸ் வந்து மேலே இருக்குது. அதில் வந்து நம்ம அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சி அளவுக்கு அந்த ஒரு வி மாதிரி வரும். அதில் தையல் போட்டு அப்படியே வெளியில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து தைச்சிடலாம். இப்போ ஒரு தையல் போட்டதுக்கப்புறமா இந்த ரெண்டு பக்கத்தையும் இந்த மாதிரி வச்சு செக் பண்ணணும். எப்போவுமே வந்து வலது பக்கத்தை விட இடது பக்கத்தில் ஒரு பாயிண்ட் அளவுக்கு அதை உயரத்தை வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக வரணும். அதை வந்து எப்போவுமே கவனிச்சுடுங்க. அது ஊக்குப்பட்டி வீப்பட்டி இதை கவனித்தா போதும். ஏன்னா வலது பக்கம் இடது பக்கங்கிறது எல்லாருமே வந்து மாற்றி மாற்றி வச்சு தைக்கிறாங்க. அதனால எப்போவுமே அந்த வ வி பட்டியை விட ஊக்குப்பட்டி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பாயிண்ட் அளவுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி அந்த உயரத்தை பார்த்துக்கிடுங்க. நான் வந்து அந்த உயரம் கரெக்டாக தான் இருந்து ரெண்டாவது தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா இது வந்து நம்ம அந்த ஊக்குப்பட்டி தைக்கிறதுக்கு கழுத்துல இருந்து கட் பண்ணி எடுத்திருந்த கிளாத்தை சின்ன பீஸாக ஒன்றும் பெரிய பீஸாக ஒன்று தைச்சிருந்தேன். அந்த சின்ன பீஸை நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு காலிஞ்சில் ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறமா திருப்பி ஒரு பதிவு தையல் போட்டுட்டு உள்பக்கமாக அப்படி அந்த பிசுறு தெரியாமல் மடித்து விட்டு ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு தையல் போட்டு வெளியில் எடுத்துட்டேன். அதில் நின்று எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து வலது பக்கத்தில் வி பட்டி தைக்கிறேன். வி பட்டிக்கு அந்த மாதிரி உள் பக்கத்தில் இருந்து அந்த கொஞ்சம் பெரிய பீஸ் இருந்து பாருங்க, அதை எடுத்து வச்சுட்டு காலிஞ்ச அளவுக்கு தையல் போட்டுட்டு இதை அப்படியே வந்து நம்ம பெரட்டி எடுக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது இந்த இடத்துல கொஞ்சம் நகத்தால் நல்லா டிராவி விட்டுட்டோன்னா பணிஞ்சிரும். மறுபடியும் இதில் ஒரு ரெண்டு மடிப்பு மடிச்சுட்டு நம்ம அதில் ஏற்கனவே ஜாயின் தையல் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த தையலுக்கு வெளிப்பக்கமாக இந்த கிளாத்து வந்து கவர் ஆகி வரணும். அப்போ தான் அந்த இடத்துல ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஆரம்பத்தில் ஒரு வி தைக்கணும், பட்டியோட சென்டரில் ஒரு வி தைக்கணும், பட்டி ஜாயிண்டில் ஒரு வி, அதுக்கப்புறமா அந்த ரெண்டாவது டாட் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஒரு வி தைக்கணும். கழுத்து முடிகிறதுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு முன்னாடியே நிறுத்திட்டு அந்த இடத்துல அப்படியே திருப்பி வி தைச்சிட்டு அதுக்கப்புறமா உள் உள்ளே கொண்டுட்டு வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு முடிச்சு எடுத்துடணும். இவ்வளோ தான் வி தைக்கிற வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ இந்த மாதிரி நம்ம வச்சு பார்க்கும்போது அந்த வி தைச்சிருக்கிறத விட ஊக்குப்பட்டி தைச்சிருக்கோம் பாருங்க, அந்த இடம் வந்து கொஞ்சம் அந்த வளைவு கம்மியாக தான் தெரியும். இது வந்து நிறைய பேருக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்கிறீங்களா, அதுக்காக தான் நான் இதை வந்து வச்சு காமிக்கிறேன். இதில் அந்த ஊக்குப்பட்டியோட உயரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி மேலே எக்ஸ்ட்ரா வர ஆரம்பிச்சிரும். அதனால தான் பட்டி ஜாயின் பண்ண உடனே கவனிக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவேன். இப்போ வந்து இது ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த வளைவு வந்து கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி தெரியுது பாருங்கள். இப்போ இதை நான் எப்படி நல்லா ரவுண்டாக எடுக்கலாம் அப்படின்ட்டு காமிக்கிறேன். இப்போ அந்த வளைவு வரக்கூடிய இடத்துல இருந்து இப்படி லைட்டாக ஒரு பாயிண்ட் அளவுக்கு நம்ம லேசாக கட் பண்ணி தட்டி விடலாம். அந்த நுனியில் வந்து ஒன்றுமே பண்ண வேண்டாம், ஏன்னா அந்த இடத்துல வந்து உயரம் சரியாக தான் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு உயரம் வந்து அதிகமாக தெரிஞ்சது அப்படின்னா ஒரு பாயிண்ட் அளவுக்கு லேசாக தட்டி விடுங்க. இந்த மாதிரி நம்ம லேசாக கட் பண்ணி விட்டுட்டு பார்க்கும்போது வலது பக்கமும் இடது பக்கமும் நல்லா ரவுண்டாகவே வரும். இனி வந்து நம்ம அந்த முதுகு உயரத்தை மடித்து தைக்கணும். இந்த மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து கவனிக்கலாம். ஏன்னா அதை வந்து நம்ம நல்ல பக்கத்துக்கு மேலே மடித்து தைச்சிடக்கூடாது. லைனிங் கிளாத்தாக இருந்தாக்கி லைனிங் பக்கம் மடிப்போம். ஃபுல் வாயில் அப்படிங்கும்போது நல்ல பக்கம் கெட்ட பக்கத்தை கொஞ்சம் கவனிச்சுட்டு நம்ம மடிக்கணும். நம்ம அந்த ஷோல்டர் வந்து பிடிச்சி தைச்சிருப்போம் இல்லையா, அது உள் பக்கம் வர மாதிரி இருக்குதா அப்படிங்கிறட்டு பார்த்துட்டு அந்த முன் பீஸையும் இந்த பின் பீஸையும் எடுத்து ஆம்குள் பகுதியில் இருந்து அந்த உயரம் முடிகிற இடம் வரைக்குமே ஒரு அளந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மடித்து தையல் போடுங்க. என்னென்னா நம்ம வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் சரியாக பார்த்து கட் பண்ணாலுமே தைச்சதுக்கப்புறம் ஒரு சில அளவுகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே நம்ம வந்து கொஞ்சம் அளந்துட்டு தைச்சிட்டோம் அப்படின்னா பிரிக்கிற வேலை இருக்காது. இதை தான் நான் சொல்கிறது. இப்போது அந்த மடித்து தைச்சதுக்கப்புறமா இதை வந்து நான் அப்படியே நாலாக மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பின்பக்கம் பீஸு இது எதுக்காக அப்படின்னா டாட் பிடிக்கிற இடம் ஒரே பாயிண்டில் வர்றதுக்காக. இந்த பிசுறு நிற்கக்கூடிய பக்கத்தில் ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் இதை வந்து ரெண்டாக மடிச்சிருக்கேன். இப்போ இந்த மடிச்சிருக்க இடத்துல இருந்து ஒரு மூன்றரை இன்ச்சு உயரத்துக்கு டேப் வச்சு நான் அளந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த இதில் வந்து இந்த நுனியிலையும் அந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல மேலே அந்த இடத்துலையும் நல்லா ஊசியால் குத்தி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அளவு வந்து ஈஸியாக தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அரை இன்ச்சுக்கு டாட் வந்து பிடிச்சி அப்படியே மேலே அந்த ஊசியால் குத்தி மார்க் பண்ணி வச்சோம்ல அந்த இடம் வரைக்குமே அப்படியே முடித்து வெளியே எடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் டாட் பிடிக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்படி அளந்து டாட் வந்து பிடிங்க, ரொம்ப அழகாக வரும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு கூட இந்த மெத்தடு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம இந்த மாதிரி இந்த டாட்டு பிடிச்சி தைக்கும் போது முன்ன பின்னையும் எங்கேயுமே ஏறி இறங்கி வரக்கூடாது. ரெண்டு இந்த மாதிரி நம்ம தைச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரே பாயிண்டில் அந்த இடுப்பு பகுதியிலே இருக்கணும். மேலே டாட் முடிஞ்சிருக்க இடம் வந்து ஷார்ப்பாக ஒரு மாதிரி எலும்பி நிற்கிற மாதிரி நிற்கக்கூடாது. அப்படியே வந்து முடிச்சிருக்க இடமே தெரியாத அளவுக்கு முடிக்கணும். அப்போ தான் நம்ம ரொம்ப நீட்டாக தைச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கவனிச்சுக்கிடுங்க. அடுத்தது வந்து கழுத்தை தைச்சிடலாம். கழுத்து அந்த இடது பக்கத்தில் இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த கிராஸ் பீஸ் வந்து தச்சு வச்சுருந்தோம் பாருங்க. கிராஸ் பீஸோட நல்ல பக்கமும் அந்த கிளாத்துக்கு மேலே ஒட்டி வர்ற மாதிரி வச்சுட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்தை அந்த கிராஸ் பீஸை வெளியே விட்டுட்டு ஆரம்பிங்க. கால் இன்ச்சில் அப்படியே ரெண்டு கிளாத்தையும் ஒன்று போல் வச்சு தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். எந்த கிளாத்தையுமே இழுக்காதீங்க. லைட்டாக அப்படியே ஃப்ரீயாக விட்டு விட்டு தைங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து இழுத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உடம்புல போடும்போது அந்த தையல்லாம் டக்கு டக்குன்னு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக வலது பக்கத்தில் அடியில் இருக்க கிளாத்தை பிடிச்சப்போ அதை வந்து லைட்டாக அழுத்தமாக பிடிச்சிட்டு மேலே வரக்கூடிய அந்த கிராஸ் பீஸை அப்படியே லூஸாக விட்டு விட்டு கொண்டுட்டு வாங்க. வளைவு வந்து ரொம்ப கவனிச்சுக்கோங்க, ஏன்னா வளைவு தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி முடிக்கும் போதும் ஒரு அரை இன்ச்சு போல் கிளாத்தை விட்டுட்டு முடிச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம அந்த வளைவுகளெல்லாம் கட் பண்ணி விடணும். அதுக்கு முன்னாடி அந்த கிராஸ் பீஸில் கொஞ்சம் பிசுறு மாதிரி முக்கு முக்காக நீட்டிட்டு நின்னது அப்படின்னா அதை லைட்டாக தட்டி விட்டுருங்க. அது வந்து நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால தான் வளைவுகள் எல்லா இடங்கள்லையுமே நூலில் கட் ஆகிற அளவுக்கு கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ இதை அப்படியே உள்பக்கமாக மடித்து தைக்கலாம். இந்த மாதிரி இந்த உள்ளே வந்து பிசுறை கவராகி இந்த கிளாத்து வந்து வரணும். இந்த கிராஸ் பீஸு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு இந்த பீஸ் வந்து வர்ற மாதிரியும் பார்க்கணும். அப்படியே எப்படி ஆரம்பித்தோமோ முடிகிறது வரைக்குமே அந்த கிளாத்தை அதே போல் மடித்து வெளில தள்ளி விட்டுட்டு அந்த தையல் வந்து அந்த உடம்புல உள்ள கிளாத்தில் படாத அளவுக்கு இந்த கிராஸ் பீஸ்லேயே படிய மாதிரி அப்படியே வெளியில் கொண்டுட்டு வாங்க. ஒரே லெவலுக்கு இருக்கும்போது நம்ம ஹெம்மிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். அதனால் கால் இஞ்சி அளவை விட்டு குறையவும் கூடாது, அதோட கூடுதலாகவும் வராத மாதிரி இந்த இதை மட்டும் கவனிச்சுக்கிடுங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ அப்படியே நான் வந்து முடிக்கிற இடம் வரைக்குமே தையல் போட்டு அந்த பிசுரெல்லாம் உள்ளே இருக்கிற மாதிரி கவனிச்சுட்டு முடிச்சுக்கிட போகிறேன். இதை நம்ம தச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த கிளாத் அப்படியே உள் பக்கமாக திருப்பணும். இப்போது இந்த உள் பக்கமாக திருப்பிட்டு அந்த கிராஸ் பீஸில் அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் கிளாத் வந்து அதிகமாக நின்றுதுன்னு வைங்க, ஹெம்மிங் பண்ணும்போது அது வந்து நமக்கு ஒரு மாதிரி வெளியில் பிசுறு தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இப்படி மடிச்சுட்டு ஹெம்மிங் பண்ணுங்கள். அப்போ வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த பிசுறு எல்லாமே கொஞ்சம் வெளியில் நிற்கிற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயந்தான், அதையும் நம்ம கவனித்து ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து நான் கை வந்து ஜாயின் பண்ணிக்கிட போகிறேன். எப்போவுமே இடது பக்கம் உள்ள கையை தான் நான் முதல்ல வந்து ஜாயின் பண்ணுவேன். ஷோல்டரில் இருந்து இந்த கையோட ஷோல்டர் பகுதியையும் எடுத்து வச்சுட்டு அது எந்த இடத்துல முடியுதோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தள்ளி தள்ளி கொண்டு வந்துட்டு அந்த முடிகிற இடத்துல இருந்து தையல் போடலாம். அதில் வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கண்டிப்பாக தையல் போடணும். ஏன்னா அரை இன்ச்சிக்கு தைக்கிறதுக்கு விட்டுருக்கோம். கழுத்து தைக்கும்போது கால் இன்ச்சு தைக்கணும், கை தைக்கும்போது அரை இன்ச்சு, அந்த அளவு தான் நம்மளுக்கு கணக்கு.
இப்போ வந்து அந்த ஷோல்டர் பகுதி வருது பாருங்கள், அதுக்கு ஒரு ஒரு இன்ச்சுக்கு முன்னாடியே லைட்டாக நிறுத்திட்டு இந்த கிளாத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அது இல்லாமல் அந்த நம்ம கையில் அந்த சென்டர் வந்து தெரியறதுக்காக ஒரு கட் கொடுத்து வச்சுருக்கோம், அதுவும் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அதே மாதிரி ப்ளவுஸில் இருக்க அந்த ஷோல்டர் பகுதியும் ஒரே பாயிண்டில் வருதாங்கிறதையும் பார்க்கணும். அப்போ தான் நம்ம உடம்பு ஃபுல்லாக ஜாயின் பண்ணி தைக்கும்போது எங்கேயுமே ஒரு பாயிண்ட் கூட முன்ன பின்ன வராமல் இருக்கும். இப்போ ஒரு டைம் கையில் தையல் போட்டதுக்கப்புறமா ஷோல்டர் வந்து நம்ம எடுத்திருந்த அளவில் இருக்குதா அப்படிங்கிறதையும் நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு அளந்து பார்த்துடலாம். ரெண்டு இன்ச்சு அளவுக்கு ஷோல்டரோட அகலம் இருந்து அது கரெக்டாக வந்துருந்தது. நான் மறுபடியும் ரெண்டாவது தையல் வந்து அந்த கையில் போட ஆரம்பிச்சிட்டேன். கையை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே கண்டிப்பாக ரெண்டு தையல் போடணும். இப்போ வலது கையும் அதே மாதிரி நான் வந்து தையல் போட்டு எடுத்து விட போகிறேன். கை தைக்கும்போது முன்பக்கம் வந்து உடம்பு கிளாத் வருது பாருங்கள், அதில் நம்ம கைக்குழி கட் பண்ணி வச்சுருக்கிறது சரியாக வருது, அதையும் கவனிக்கணும். அது இல்லாமல் நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கோம்ல, கையில் மார்க் பண்ண இடங்கள் வந்து மேலே வராத மாதிரி பார்க்கணும். அதனால எப்போவுமே இந்த இடது பக்கம் கை வந்து தைக்கும்போது அந்த மார்க் பண்ணியிருந்த பகுதி வர்ற மாதிரி முதல்ல தைச்சிருங்க. அப்போ நமக்கு வலது கை தைக்கும்போது எந்த டென்ஷனும் இல்லாமல் நார்மலாக தைச்சிடலாம். இப்போ கரெக்டாக தைச்சாச்சு. இந்த பக்கத்தில் அளவுகளை கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கிடுவோம். ரெண்டு தையல் போட்டதுக்கப்புறமா அந்த கையோட உயரத்தை வந்து மடித்து தைக்கணும். நம்ம ஏற்கனவே அளந்து அதில் ஒரு கட் கொடுத்து வச்சுருக்கோம், அந்த கட்டில் அப்படியே மடிக்கணும். மடிச்சுட்டு இந்த மடித்து தையல் போடும்போது தையலோட அளவு வந்து மூணு பாயிண்ட்டுக்கும் அதிகமாக வச்சுட்டிங்க அப்படின்னா பெரிய தையலாக விழும். கடைசியில் நம்ம ஹெம்மிங் பண்ணதுக்கப்புறமா அந்த தையலை வந்து எடுத்து விட்டுறலாம். அப்படி இல்லை நம்ம நார்மலாக மடித்து தையல் போட்டுட்டு ஹெம்மிங் பண்ணதுக்கப்புறமா இந்த பாயிண்ட் வந்து முன்ன பின்ன விலகி விலகி போயிருக்கும். அதனால் இந்த தையல் வந்து கண்டிப்பாக போட்டுவிடுங்க. பிகினர்ஸுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பக்கமும் இந்த கையை வந்து மடித்து தையல் போட்டாச்சு. அடுத்தது வந்து இடுப்பில் இருந்து கை வரைக்கும் நம்ம ஜாயின் பண்ணணும். நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வர்ற மாதிரி இடுப்பு பகுதியில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரே மாதிரி நிரப்பாக எடுத்து வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கீழே இருந்து தையல் போட ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து இந்த பாதி அளவு தையல் வந்ததும் நம்ம ஊசியை நிறுத்திட்டு இந்த ஆம்குள் பகுதியில் ரெண்டு பகுதியும் ஒரே மாதிரி இருக்கான்னு பார்க்கணும், மூணு பக்கமும் பின் பக்கமும். அதே மாதிரி இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்க கையோட பகுதி, அதுவும் நம்ம அந்த வலது கையில் ஆம்குள் பகுதியையும் இடது கையில் அந்த ஷோல்டரையும் பிடிச்சிட்டு பார்க்கும்போது எங்கேயுமே திருங்காமல் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையோட நுனி வரைக்கும் சரியாக வச்சுட்டு தையல் போட்டு வெளியில் எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்களை கவனித்தோம் அப்படின்னா அந்த உடம்பு ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எங்கேயுமே ஏற்ற இறக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கும். அதே போல் அடுத்த பக்கத்துலேயும் நான் இந்த மாதிரி கவனிச்சுட்டு ஒரு ஜாயிண்ட் தையல் மட்டும் போட்டு விட போகிறேன். இனி வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு இந்த ப்ளவுஸில் அளந்து அந்த உடம்பு கை எல்லாமே மார்க் பண்ணணும். எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து நம்ம அந்த வி தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பகுதி அளவு ப்ளவுஸில் அந்த வியோட பகுதி அந்த உள் பக்கமாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு அதில் இருந்து நம்ம ஆம்கூல் அளவு எந்த அளவுக்கு முடியுதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிடலாம். அதே மாதிரி கையையும் உள் பக்கமாக எடுத்து வச்சுட்டு கையோட தையல் முடிகிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிடலாம். இந்த பக்கமும் அதே போல் தான். அப்புறம் இன்னும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து நம்ம அளவு ப்ளவுஸையும் கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கிடணும்.
அந்த தச்சிருக்க ப்ளவுஸையும் டைட்டாக பிடிச்சிடணும். ரெண்டுமே ஒரே பாயிண்டில் பிடிச்சி டைட்டாக வச்சுட்டு நம்ம தையல் போடணும். நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸை லூஸாக விட்டுட்டு தைச்சிருக்க ப்ளவுஸை டைட்டாக அப்படி இப்படிலாம் பிடிச்சி மாற்றி மாற்றி அளந்தீங்க அப்படின்னாலே தையல் வந்து தைச்சி முடிச்சதுக்கப்புறமா முன்ன பின்ன பிரச்சனை வரும். அதே மாதிரி அளந்ததுக்கப்புறமா இடுப்பு பகுதியில் இடுப்பு பகுதியில் வந்து அளவு ப்ளவுஸ்லேயும் நம்ம இப்போ தச்சிருக்க ப்ளவுஸ்லேயும் அந்த வி வந்து தச்சிருக்கோம் பாருங்க, அந்த இடத்துல ரெண்டு வியும் ஒன்றா வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு எந்த இடத்துல நம்ம அந்த அளவு ப்ளவுஸ் முடியுது அப்படிங்கிறத மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த அகலத்தை வந்து அளந்துக்கிடணும். இதில் வந்து ஒரு ஆறரை இன்ச்சு அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து ஒரு தையல் போட்டிருந்தோம் பாருங்க, ஜாயின் தையல். அந்த தையலுக்கு உள்பக்கமாக ஒரு ஒன்றரை இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கையில் பண்ணியிருந்த மார்க்கு, ஆம்குள்ளே பண்ணியிருந்த மார்க்கு, இந்த மூணையும் இணைச்சி வந்து கோடு போட்டிருக்கேன். அதே மாதிரி தான் இந்த பக்கமும் தையலை லைட்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு உள்பக்கமாக ஒன்றரை இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி நேரே கோடு போட்டு முடிச்சு விட போகிறேன். இந்த இடத்துல வந்து நம்ம தையல் போட்டு வெளியே எடுக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக அளவு ப்ளவுஸில் இருந்து நான் தைச்சிருக்க ப்ளவுஸுக்கு உடம்பு அகலம் உயரம் எல்லாமே மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இடுப்பு பகுதியிலேருந்து தையல் போட்டு கை வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சுக்கிடணும். ரெண்டு பக்கத்துலேயுமே அப்படி தான். நம்ம இந்த மாதிரி இந்த அளவில் சரியான அளவில் தையல் போடும்போது ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு டைம் செக் பண்ணணும். அதே மாதிரி கையிலையுமே அந்த தையல் போட்டு வெளியில் எடுக்கும்போது முன்ன பின்ன வரக்கூடாது. கை ரெண்டு கை இந்த கையோட முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே ஒரே பாயிண்டில் முடிகிற மாதிரி பார்க்கணும். தையலுக்கு வெளிப்பக்கமாக ஒரு காலிஞ்சு காலிஞ்சு அளவில் மூணு தையல் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டா போதும், நீட்டாக இருக்கும். இதே மாதிரி ரெ ரெண்டு பக்கத்துலேயுமே நம்ம வந்து மூணு மூணு தையல் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போது அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம இந்த ப்ளவுஸை நீட்டாக கட் பண்ணியிருந்தோம் போன வீடியோவில். இந்த வீடியோவில் வந்து எல்லாமே த கட் பண்ணி வச்சிருந்த அளவுகளை தச்சுட்டு எப்படி உடம்பு அளக்குறது அப்படிங்கிறதையும் ஃபுல்லாக பார்த்துருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.